அனைவருக்கும் வணக்கம். varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவருமே பார்க்க வேண்டிய முக்கியமான பதிவு. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகின்றோம் அப்படின்னா, varahi அன்னை உங்களுடைய உடலில், அதாவது உள்ளத்தில் இருப்பதற்கான முக்கியமான அறிகுறிகள் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஏராளம். varahi அன்னை உணர்ந்து வழிபாடு செய்யும் பக்தர்களும் ஏராளம். அப்படிப்பட்ட அன்னை உங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம் உடலில் தெய்வீக சக்தி அதிகமாக இருந்தாலே ஒரு சில அறிகுறிகள் இருக்கும். எதற்காக அப்படின்னா நம் வந்து கடவுளை உணர்ந்து வழிபாடு செய்வதன் மூலமாக தான் நமக்கு அந்த தெய்வீக சக்தியை நம்ம உணர முடியும். varahi அன்னை வழிபாடு செய்பவர்களுக்கு எந்த மாதிரியான உணர்வுகள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சில சகோதரிகள் சொன்னதை வச்சு தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கும் கொஞ்சம் வந்து தகவல் தெரிந்ததை வச்சு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, நம் எந்த தெய்வத்தை அதிகமாக வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வம் பார்த்திங்கன்னா நமக்கு துணையாக இருக்கின்றதை எப்படி நம்ம உணர முடியும் அப்படின்னா, ஏதாவது ஒரு ரூபத்தில் நம் கூட இருப்பது போலே நம்மளால் உணர முடியும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு எது நடக்கப் போகின்றதோ அது நல்லதாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறதாக இருந்தாலும் சரி, முன்னுக்கூட்டியே ஓரளவு உங்களால் கணிக்க முடியும். எனக்கு என்னமோ இது சரியில்லை, என்னமோ எனக்கு நல்லது நடக்கிற மாதிரி தோன்றுது அப்படிங்கிற உணர்வு வந்து உங்களால் நிச்சயமாக உணர முடியும். உங்களுடைய மனசு எப்போதுமே பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலாக இருக்கும். அதாவது பாசிட்டிவ் வைப்பாக எப்போதுமே இருக்கும். நெகட்டிவ் எண்ணம் உங்களுக்குள் வராது. எந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் varahi அன்னையை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல அந்த தாயை வந்து நிறைய முறை உணர்வது போல் இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து எப்படிலாம் உணர முடியும் அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வேண்டுதலை கூட நீங்கள் மறப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தாயோட இணைவீங்க. அதாவது தாயோட பக்தியில் உணர்வில் இணைய முடியும். varahi அன்னைக்கு நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, கற்பூர ஆரத்தி காமிச்சாலும் சரி, உங்களுக்கு ஒரு நிமிடம் பார்த்தீங்க அப்படின்னா மேல் சிலிர்த்து ஒரு நிமிடம் உங்களே நீங்கள் மறந்துடுவீங்க. அந்த தாய் கண் முன்னே தோன்றுவது போல் உங்களுக்கு ஒரு காட்சி கிடைக்கும். ஏதாவது ஒன்று உங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும், அல்லது உங்களால் உணர முடியும். உடம்பு வந்து ஒரே ஒரு செகண்ட் மட்டும் அப்படியே சிலிர்த்து நீங்கள் வந்து கற்பூர ஆரத்தி காட்டுறது போல் இருக்கும். அல்லது நீங்கள் கண்களை மூடும்போது தாயினோட உருவம் உங்களுடைய கண்ணுக்கு தெரிகிறது போல இருக்கும், அந்த இடத்துல இருக்கிறது போல இருக்கும். உங்களுக்கு அதீத ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து தாய் உங்களுடைய உடலிலும் உங்களுடைய உள்ளத்திலும் இருப்பதற்கான அறிகுறி, முக்கியமான அறிகுறி. உங்களுடைய தாய் எப்போதுமே உங்கள் கூட இருக்கிறதுக்கான அறிகுறி இதுவே ரொம்ப முக்கியமானது. உடல் சிலிர்க்க வேண்டும். அப்படி சிலிர்த்தாலே தாயோட நீங்கள் இணைஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறதான் அறிகுறி.
இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய படத்தையோ அவங்களுடைய சிலையோ உங்களுக்கு பார்க்கும்போது, ஒரு பூஜையை பண்ணும்போதும் சரி, அல்லது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தம் செய்யும்போதும் சரி, அப்படியே ஒரு உணர்வோடு நீங்கள் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் சுவாமிக்கு வழிபாடு செய்யும்போதும் சரி, கண்ணீர் உங்களுக்கு வரும். அது ஒரு ஆனந்த கண்ணீர்னு கூட சொல்லலாம். அழுகிறது கிடையாது, அப்படியே உங்களுக்கு வந்து ஆனந்த கண்ணீர் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூஜை செய்யும் போதோ, இல்லைன்னா உங்கள் மனக்கவலைகள் சொல்லும் போதோ, அல்லது சந்தோஷம் ஏதாவது சந்தோஷமான நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னாலும் சரி, நீங்கள் அவங்கக்கிட்ட முதல்ல போய் ஷேர் பண்ணுவீங்க. எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி கவலைகள் இருக்குது, இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே போயிட்டு தாயிட்ட வந்து உங்களுடைய அம்மா மாதிரி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுவீங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா varahi amman பாண்டிங்கில் தான் இருக்கிறீங்க. அதாவது அவங்க உங்கள் உள்ளத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதற்கப்புறம் நீங்கள் எதற்கெடுத்தாலும் நீங்கள் வந்து அந்த தாயிட்ட பேசுகிறது மா பேசுகிறது போலே இருக்கும். அதாவது பூஜை அறையில் மட்டும் கிடையாது, மற்ற நேரம் நீங்கள் ஏதாவது வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கூட நீங்கள் அந்த தாயிட்ட ஏதோ சொல்கிற மாதிரி, ஏதோ பேசுகிற மாதிரி, அவங்க பேர் நாமத்தை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரி, தாய் இப்படி ஆயிடுச்சு, varahi இப்படி ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று பேசுகிறது. அதாவது நீங்கள் வந்து வீட்டில் வேலை தான் பார்த்துட்ருப்பீங்க, அப்போது கூட உங்களுடைய மனசில் அவங்களுடைய எண்ணம் தான் தோன்றும், அவங்களுடைய பேர் தான் சொல்லணும் போல் இருக்கும். அடிக்கடி அவங்களுடைய நாமத்தை வந்து நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பீங்க, அவங்களுடைய பேரை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அப்படி சொன்னாலே உங்களுடைய உள்ளத்தில் அவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதற்கப்புறம் ரொம்ப முக்கியமானது, ஒரு சில பேருக்கு கொட்டாவி கூட வரும். இந்த கொட்டாவி வந்து இரண்டு விதமாகவே சொல்லுவாங்க. கொட்டாவி கொட்டாவி விட்டாலும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் உங்களுக்கு வந்து அதிகப்படியான வந்து உடம்புல டயர்டு இருக்கும், அதனால் கொட்டாவி வரும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டு விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயாவது ஒரு முறை உங்களுக்கு கொட்டாவி வந்தால் ரொம்ப நல்லது, உங்களுக்கு அதிலே தெய்வீக சக்தி இருக்குது அப்படிங்கிறது அறிகுறி. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு கொட்டாவி வருது அப்படின்னா உங்களுடைய உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நீங்கள் போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது அறிகுறி. இந்த ரெண்டுமே இருக்கின்றது. நமக்கு வந்து எப்பயாவது ஒரு முறை வந்துச்சு அப்படின்னா அதுவும் நல்ல ஒரு அறிகுறி தான், தெய்வீக அறிகுறி தான். அடிக்கடி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் போய் கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும். அடுத்ததாக மந்திரம் சொல்லும்போது வருது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த மந்திரத்தில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டோடு சொல்லணும் அப்படிங்கிறது இருக்கின்றது. அதனால் அந்த கொட்டாவி வந்து நமக்கு இரண்டு விதமாக பிரிக்கப்படுது. அடிக்கடி வராமல் இருந்தால் அந்த கொட்டாவி ரொம்ப நல்லது. எப்போ பார்த்தும் வந்துச்சு வந்துட்டே இருந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் ரெஸ்ட்டு அவசியம் அப்படிங்கிறது. அடுத்ததாக varahi உங்களுடைய உள்ளத்தில் இருப்பதற்கான முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னா, ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், எங்கேயாவது போக வேண்டும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த தாய்கிட்ட வந்து உத்தரவு கேட்குற போல். ஒரு சில இடத்துக்கு போகும்போது நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படிங்கிறது, ஒரு சில நல்ல நிகழ்ச்சிக்கு போனாலும் இந்த இடத்துக்கு நல்லபடியாக போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். இப்போ பூஜை அறைக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு தான் சொல்லிட்டு போகணும் இல்லை, உங்களுடைய மனசுலேயே சொல்லுவீங்க. பூஜை அறைக்கெல்லாம் போக மாட்டேங்க, உங்களுடைய மனசில் சொல்லுவீங்க. அப்படி சொன்னாலே உங்களுடைய தாய் உங்கள் கூட தான் இருக்கின்றாங்க அப்படிங்கிறது நூறு சதவீதம் அறிகுறி தான். பெஸ்ட் அறிகுறி இது. எதற்கெடுத்தாலும் அவங்களுடைய நாமத்தை சொல்லிட்டு இங்கே போகணும் அங்கே போகணுமே, நான் சீக்கிரமாக கிளம்பணுமே அப்படிங்கிற ஒரு தாட் தானாக வரும் உங்களுக்கு. அப்படி வந்தால் உங்களுடைய கடவுள் உங்கள் கூட இருக்கிறாங்க, உங்கள் உடம்புல தெய்வீக சக்தி நிறையா இருக்கின்றது அப்படிங்கிறது முக்கியமான அறிகுறி. அதுபோல் ஏதாவது ஒரு நல்ல நாள் வருகின்றது. இப்போ panchami, தாய்க்கு உகந்தது panchami. இந்த panchami வருது, ஆனால் நீங்கள் மறந்துட்டீங்க. இப்போ வந்து இப்போ யூடியூப்பில் வந்து நமக்கு நிறைய பேர் வந்து அதை வந்து முன்னெச்சரிக்கை எல்லாம் சொல்கிறாங்க, இந்த நாள் வருகின்றது அப்படிங்கிறது நம்மளே சொல்கிறோம். இப்போ அதை கூட நீங்கள் பார்க்க, panchami திதி என்றைக்கு வருது அப்படிங்கிறது நீங்கள் வந்து மறந்துடுறீங்க. அப்படி இருந்தால் உங்களுக்கு முதல் நாள் அல்லது அதற்கு முதல் நாள் கனவுல வந்து அவங்க காட்சி கொடுத்துருவாங்க. எனக்குன்னு இருக்கிற உகந்த நாள் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கட்டாயமாக அவங்க காட்சி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கான முக்கியமான இந்த panchami தினத்தை நிச்சயமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விட்டுருவாங்க ஏதாவது ஒரு ரூபத்தில். அப்படி இருந்தால் varahi உங்க கூட எப்போதுமே இருக்கிறாங்க அப்படிங்கிறத அறிகுறி. உங்களுடைய உள்ளத்தில் அந்த தெய்வீக ஆற்றல் நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறது அறிகுறி. varahi பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பக்தர்களுக்கு வந்து காட்சிகள் நிறைய கொடுப்பாங்க. விளக்கு ஜோதி ரூபமாக நிறைய பேருக்கு, நிறைய ஏராளமான பக்தர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு சில பக்தர்களுக்கு மட்டும் எங்கே பார்த்தாலும் varahi அன்னை உருவமாக தெரியும். அதாவது varahi அன்னை ஒரு எலுமிச்சை பழத்தில் பார்த்தா கூட அந்த எலுமிச்சை பழத்தில் varahi அன்னை மாதிரி தெரியும். ஒரு தேங்காவை பார்த்தா கூட அந்த தேங்காயில் varahi அன்னை மாதிரி தெரியும். ஏதாவது ஒரு படத்தை பார்த்தா கூட அந்த படத்தில் varahi அன்னை இரு இருப்பது போல் தோன்றும். மற்ற தெய்வங்களை நீங்கள் பார்க்குறீங்க, மற்ற சிலையை பார்த்தால் கூட அந்த உருவம் உங்களுக்கு varahi அன்னை மாதிரி தோற்றம் தெரியும். அப்படி தெரிந்தால் varahi அன்னை எப்போதுமே உங்களுடன் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா எதை பார்த்தாலும் varahi அன்னை போல் தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஒரு சுவற்றை பார்த்தா கூட அந்த செவத்தில் வந்து varahi அன்னை இருப்பது போல் தோன்றும். ஏதாவது ஒரு காய்கறியில் பார்த்தா கூட அந்த காய்கறியில் varahi அன்னை இருப்பது போல் தோன்றும். எங்கேயாவது நம்ம போய்கிட்டு ஏதாவது ஒரு சிலை பார்த்தா கூட நமக்கு அந்த varahi அன்னை இருப்பது போல் தோன்றும். அப்படி தோற்றம் இருந்தால் உங்களுக்கு varahi அன்னை உங்கள் மனசில் நிறைந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது அறிகுறி. நீங்கள் கண்களை மூடினா கூட தாயோட உருவம் உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தால் varahi அன்னை எப்போதுமே உங்களுடன் இருக்கின்றாங்க அப்படிங்கிறது முக்கியமான அறிகுறி. உங்களுடைய உடலில் உள்ளத்தில் varahi அன்னை நிறைவாக இருக்கிறாங்க.
எப்போதுமே உங்களுக்கு வந்து துணையாக இருக்கின்றாங்க அப்படிங்கிறது அறிகுறி. ஏதாவது நீங்கள் வந்து வராகினி நினச்சிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு பூனையோ ஒரு பல்லியோ இல்லை ஏதாவது ஒரு ஒன்று உங்கள் கண் முன்னாடி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமாக இருக்கின்றது அப்படிங்கிறதும் அறிகுறி. இத்தனை முக்கியமான அறிகுறியில் உங்களுக்கு எந்த அறிகுறி இருக்கின்றது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிந்து கொள்கிறேன் எத்தனை பேருக்கு எப்படி எப்படி அறிகுறி இருக்கின்றது அப்படின்ட்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து இதில் நான் சொல்லாத அறிகுறி உங்களுக்கு இருந்தால் கூட அதை சொல்லுங்கள், எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல், வராகினி பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.